வணக்கம் நேயர்களே. கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த அந்த வழக்கில் சிபிஐ விசாரணை அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்கு. இந்த சிபிஐ விசாரணை கோரிய அந்த மனு அப்படிங்கிறது விஜய் தரப்புல இருந்தும் முன்வைக்கப்பட்டிருக்கு, இன்னும் பல மனுதாரர்கள் தரப்புல இருந்தும் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுல கவனிக்க வேண்டியது, பாஜக தரப்புல இருந்து ஒருத்தர் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கார். பாஜக ஏன் இதுக்குள்ள வருது? இளைஞர்கள் அரசியலுக்கு வர்றதை பத்தி ஆனந்த் சார் என்ன நினைக்கிறாரு? விஜயோடைய அரசியல் அவருடைய பார்வையில் எப்படி இருக்கு? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு பக்கம் இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அப்படிங்கிறது விஜய் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. It's fine, understood.
அண்டர்ஸ்டாண்டே இல்லை எனக்கு ஃபஸ்ட்டு, அதுலேயே எனக்கு புரிதல் இல்லை.
Okay sir. ஏன் சார்?
ஃபஸ்ட்டு ஒரு சீசன்டு பாலிட்டிஷியனாக இருக்கணும் நீ.
ம். அவர் இல்லைங்கிறது தான் தெரிஞ்சிருச்சு சார்.
கொஞ்சம் இருப்ப அரசியலில் இறங்கிட்ட, அரசியலில் இறங்கின அப்புறம் ஒரு அரசியல்வாதி எப்படி யோசிக்கிறான்னு உனக்கு தெரியணும்.
ம். ம். ம்.
உனக்கு அப்போ தான் மற்றவன் உன்னை எப்படி ட்ராப் பண்ணுவான்னு உனக்கு புரியும்.
ம்.
அரசியலுங்கிறது வந்து is a game of chess மாதிரி. அது செஸ்ஸை நான் காயினை நகர்த்திக்கிட்டே போவாங்க. இந்த செஸ் காயின் நகர்த்திட்டு போகிற மாதிரி ஒரு இடத்துல உங்களை வச்சு சிக்க வச்சுருவாங்க, ரைட்டா? இப்போ விஜயில் என்ன கான்ட்ரடிக்ஷன்னு பாருங்கள்.
ம்.
விஜய் வந்து என்ன சொன்ன, இப்போ வந்து ஹெச் ராஜான்னு ஒருத்தர் வந்து விஜயை சப்போர்ட் பண்ணுறாரு. இதே ஹெச் ராஜா மெரிசல்ங்கிற படம் வந்தது, மெரிசலில் ஜிஎஸ்டிக்கு எகென்ஸ்டாக ஒன்று பேசுகிறாரு.
ம்.
அப்போ வந்து அவரை ஜோசப் விஜய் அப்படிங்கிறாங்க. விஜய் ஒரு கிறிஸ்டியன், நல்ல சந்தேகமே கிடையாது.
ம். அவரும் அதை மறுக்கல.
அண்டா அல்ல அண்ட் இந்த இன்னத்து கிறிஸ்டியன் கிடையாது, மூணு தலைமுறையாக அவங்க கிறிஸ்டியன்.
ம்.
அவங்க தாத்தாவே ஒரு கிறிஸ்டியன், அதுக்கு முன்னாடி போக வேண்டாம் நம்ம.
ம். ம்.
ஸோ மூணு தலைமுறையாக அவங்க கிறிஸ்தவர்கள். ஸோ இந்த கிறிஸ்து ஆனை வந்து ஜோசப் விஜய்னு அவரை பேசினாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி அவர் சாதாரண விஜயாக மாறிட்டார். டபுள் ஃபோர்க் ஃபோர்க்டு டங், பாம்புக்கு டங்கு ஃபோர்க்டாக இருக்கிற மாதிரி ரெண்டு டங்கு அது. அன்றைக்கி ஏன் ரிலிஜனை பேசினீங்க, இன்றைக்கி ஏன் ரிலிஜனை பேச மாட்டேங்கிறீங்கிற ஒரு கேள்வியே வரும். நீங்கள் நீங்கள் ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன்னா உங்களுக்கு அது புரியணும். அன்றைக்கி என்ன ஜோசப் விஜய்னு பேசினவன் ஏன் இன்றைக்கி விஜய்னு என்ன பேசுகிறான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும்.
ம். பட் இன்னைக்கு எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை அப்படின்றப்போ ஒருத்தர் சப்போர்ட்டுக்கு வராங்கன்னு ஏன் பார்க்கக்கூடாது அதை?
இருங்க சார், இருங்க சார், அவன் சும்மா சப்போர்ட்டுக்கு வரானா?
ம். ம்.
நீ என்ன சொல்ல, என் கொள்கை எதிரி வந்து பிஜேபிங்கிற,
ம். ஃபேசிஸ்ட்டுன்னாங்க.
அப்போ கொஞ்சம் ஃபேசிஸ்ட்டுன்னு அப்போ அவன் உதவி எடுத்துக்கிட்டான்னா நீ என்ன அரசியல்வாதி?
ஆமாம். ம். சார், அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை தானே சார்?
இப்போ கொஞ்சம் இருங்க சார், அப்புறம் உனக்கு கொள்கையே இல்லைண்டு.
அரசியலில் இருந்த அப்போ கொள்கை இது காங்கிரஸ் பிஜேபியோட போகவே போகாது.
ம். ஆ, அது
கஜ கம்யூனிஸ்ட் பிஜேபியோட போகாது.
ம்.
திமுக ஒரு வாட்டி போயிட்டு தப்புன்ட்டு திரும்பி இனிமேல் திமுக பிஜேபியோட போகாது.
ம்.
இந்த மூணு கட்சியுமே பிஜேபியோட போச்சுன்னா அவங்களோட ஃபண்டமெண்டல் கோர்ஸ் ஐடியாலஜி ஐடியாலஜியே போயிடும்.
ஐடியாலஜி.
திமுகவுக்கு கஷ்டம், ஜெயலலிதா பீரியடில் கஷ்டங்கிறதுனால ஸ்டாலின் வந்து இவரோட சேரலை, யாரோட பிஜேபியோட சேரலை. கம்யூனிஸ்ட் அழற அழிஞ்சு போகிற நிலைமையில இருந்தாலும் அவங்க போய் பிஜேபியோட சேரலை.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
ஸோ இது வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட்டு.
ம்.
அப்போ நீ கொள்கை எதிரி அப்படின்னு பேசிட்டு ஃபாசிசம்னு பேசிட்டு இன்னும் ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடியே போய் ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டுக்காக நீ போய் அவன் சப்போர்ட் எடுத்து அவன் லாயரை கோர்ட்டில் பேச சொன்னேன்னா நீ அரசியல் தெரியலன்னு தான் அர்த்தம். அப்போ நீ என்ன சொல்லணும்னா, நான் எனக்கு கொள்கையே கிடையாது, நான் நீ அப்படி சொல்லலாம். இப்போ நிறைய சொல், எனக்கு கொள்கைன்னு ஒன்றும் கிடையாது, எனக்கு நான் பவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிறது தான் கேம், எனக்கு அதனால் கொள்கை கிடையாது, நான் நீ BJP சப்போர்ட்டில் சிஎம் ஆனோன்னா ஆவேன்.
விஜய் சப்போர்ட்டே கேட்கலையே, அவங்க தானே கொடுக்குறாங்க.
அப்படி கொடுக்குறான்னா நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னா, இன்னும் அக்செப்ட் பண்ணாமல் லாயர் வந்து அப்பியர் ஆகிட்டான்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்டில்.
அவர் அக்செப்ட் பண்ணலையே இப்ப வரைக்கும்.
உங்கள் லாயர் பேசும்போது ஏன் கூட BJP லாயர் உட்காந்துன்னு இருக்கான்? What optics is it sending? கிளியராக ஒன்று புரிஞ்சுக்கங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்கிறான்.
ம். ம்.
ஹெச் ராஜா உனக்கு சப்போர்ட் பண்ணான்னா இஸ்லாமியரும் கிறிஸ்டியனும் தலித்தும் என்ன நினைப்பான்?
ம். அப்போ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவையில்லைன்னு அந்த இடத்துல பகிரங்கமா அவர் போட்டிருக்கணும்னு சொ- சொல்லியிருக்கணும்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமாம், சொல்லணும். ஸ்டாலின் சொல்ல, கம்யூனிஸ்ட் சொல்ல, இறங்கு.
இவங்க இரங்கலே இன்னும் சொல்லலையே சார்.
அப்போ சொல்லலைன்னா அது யார் தப்பு?
நாங்க நீங்க வந்து நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? அவங்க ஹெச் ராஜா சொன்ன உடனே எதிர்த்திருக்கணும்ன்றீங்க.
பாஸ், நீ ஆஸ் அ பொலிட்டீஷியன் நீ அப்போஸ் பண்ண, இது எங்கள் சண்டை நான் பார்த்துக்கிறேன்.
ம். ஹைகோர்ட் ஜட்ஜு சொல்லிட்டாரு,
அப்போ அப்போ ஹைகோர்ட் ஜட்ஜு என்ன சொல்லி நூற்றி அண்ணா கொஞ்சம் அவரே ஒத்த.
தலைமை பண்பு இல்லாததுன்னு அவரே ஒத்து அவரே சொல்றாரு.
நான் என்ன சொல்ல, பேரறிஞருக்கும் காங்கிரஸுக்கும் பெரிய மோதல்,
ம். ம்.
சைனா போர் வருது, எங்களுக்குள்ளே சண்டை வரச்ச நாங்கள் தனி, நாங்கள் ஆனால் எங்களுக்கு சைனான்னு ஒரு எதிரி வந்துருச்சுன்னா நாங்கள் நூற்றி அஞ்சுங்கிறார் மகா காமன் எதிரின்னு.
ம். ம். காமன் எதிரி யாரு?
அப்போ BJP தானே உனக்கு காமன் எதிரி.
ம்.
பேரறிஞரை பெரிய லீடர்னு அவர் ஒத்துக்கிறார்ல, விஜய் ஒத்துக்கிறார்ல.
ம்.
அப்போ அந்த டெல்லியில் பேசின பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபாவில் பேரறிஞர் பேசின ஸ்பீச்சை அவருக்கு பொருந்தும்ல. எனக்கு இங்கே லோக்கலில் கரூரில் எனக்கும் டிஎம்கேக்கும் ப்ராப்ளம்ப்பா, அது நாங்கள் தீர்த்துக்கிறோம்.
ம்.
நான் தப்புனா நீ தப்புனான்னு எனக்கு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லட்டும்.
ம்.
ஆனால் நீ எனக்கு பரம்பரை எதிரி, நீ வந்து ஒரு சொசைட்டியை ஜாதியும் மதமும் பேரில் டிவைட் பண்ணுறவன், உனக்கும் எனக்கும் ஒத்து போகாதுன்னு சொல்லியிருக்கணும் தான்.
ம்.
அதுதான் அரசியல். அரசியல்னால் என்னது? எனக்கும் பிஜேபிக்கும் என்ன வித்தியாசம்? ஆனந்த் ஸ்ரீனிவாசனுக்கும் பிஜேபிக்கும் என்ன வித்தியாசம்? என்னோட கடவுள் வீட்டு கடவுள் டிஎம்கே ஒன்றே கடவுள் ஒருவனே தெய்வம்.
ம்.
தீக்கா வந்து கடவுளே இல்லை.
ம்.
என் கடவுள் நான் வீட்டுக்குள்ளே வச்சுப்பேன், நான் என் கடவுளை கும்பிடுவேன்.
ம்.
நான் போகாத கோவில் உனக்கு தெரியும், நான் போகாத கோவில் கிடையாது, பண்ணாத பூஜை கிடையாது.
ம்.
என்னோடய பர்சனல் லைஃப்.
அது வேற. ஆமா.
நான் வந்து நீ பூஜை பண்ணு, நான் இது சாப்பிட மாட்டேன், இறைச்சி சாப்பிட மாட்டேன்.
ம்.
ஆனால் ஒன்று என்றைக்காவது நீ இறைச்சி சாப்பிடாதன்னு ஒன்று சொன்னது கிடையாது.
கிடையாது.
என் டேபிளில் உட்காந்து எவனா இறைச்சி சாப்பிட்டா கூட சாப்பிடாதன்னு சொன்னது கிடையாது.
ம். ம்.
நீ பார்த்துருக்க, ஆஃபீஸில் அவன் சாப்பிட்டுன்னு இருப்பான், நான் பக்கத்தில் உட்காந்து என் சாப்பாடை சாப்பிட்டுன்னு இருப்பேன்.
ஆமாமாமா. ம்.
எனக்கு என் சாய்ஸ் இருக்குது, உனக்கு உன் சாய்ஸ் இருக்குது, நீ independent. I cannot tell you what to do.
ம்.
நீ என்ன பண்ணணும்னு நான் சொல்ல முடியாது. நீ இந்த சாமியை தான் கும்பிடணும், இந்த சாமியை கும்பிடாத, சாமி இருக்குது சாமி இல்லைங்க சொல்கிறதுக்கு என்கிட்ட நீ ஒப்பீனியன் கேட்டால் நான் சொல்லலாம். பர்சனலாக நீ என்னை தனியாக கூப்பிட்டு ஒன் டு ஒன் நான் நீயும் பேசுகிறச்ச உங்கள் ஒப்பீனியன் என்னன்னா நான் கேட்கலாம்.
ம்.
பட் நான் பப்ளிக்கில் உட்காந்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் இருந்தது, அதை இடித்து மசூதி கட்டினான், எவிடன்ஸே இல்லாமல். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு நம்ம ஊரில்.
ம். இல்ல இப்ப நீங்க பப்ளிக்ல உட்கார்ந்து ஒரு ஒபினியன் சொல்றீங்க அப்படின்ற பட்சத்துல, விஜய் வந்து பாஜக தரப்புல இருந்து சொன்னதை ஏத்துக்கவும் இல்ல, மறுக்கவும் இல்ல.
அப்போ அப்படின்னு ஏற்றுக்கிட்டா தானே. தமிழில் என்ன சொல்லுவாங்க, மௌனம் என்ன?
மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி.
நானா சொன்னேன்? ஆனந்த் சொன்னேனா?
சார், என்ன சார்?
அப்போ தமிழ் பண்பாடு தானே இப்போ பேசுகிற. அவர் தமிழ் தான், அப்போ தமிழே இல்லைன்னு சொல்ல சொல்லு. தமிழில் என்ன சொல் பயன்மொழி உண்டு?
ம்.
மௌனமாக இருந்தால் என்ன
சம்மதத்துக்கு அறிகுறின்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களா? இல்லை உண்மையா அது சொல்கிறதில்ல.
அதுவும் ஒரு ஒரு விஷயம்.
பாரதி என்ன சொல்கிறான் அப்படின்னா என்ன?
எனக்கு அத பத்தி பேசவே பிடிக்கலனாலும் நான் அமைதியா இருந்துருவேனே!
அப்போ நான் சப்போர்ட் பண்ணுறது தானே. ஹிஸ்ட்ரியில் என்ன சொல்கிறோம்? ஒரு ஃபாசிசத்தை அப்போஸ் பண்ணாதவன், சைலண்ட்டாக இருக்கிறவன் அதை சப்போர்ட் பண்ணுறவன் தானே. கடைசியில் அந்த சவுத் ஆஃப்ரிக்கன் ப்ரீஸ்ட் சொல்லுவான்ல, ஃபைனலி they came for மீன்னு.
ம்.
ஒரு நாளைக்கு எனக்கு வருவாங்கிறதுனால தானே நான் பேசுகிறேன் இன்னைக்கு.
ஒருவேள அது எனக்கு பிடிக்கல, அத பத்தி நான் பேச விரும்பலன்னு இருந்திருக்கலாம்.
பிடிக்க அது நீ அப்போ அது சொல்லு. அவங்க எவ்வளோ தான் என்னை எது எனக்கு என்ன சப்போர்ட் பண்ணாலும் நான் பிஜேபியோட போகமாட்டேன்னு இப்போ சொல்லு. திரும்பி இத்தனை நாள் BJP சப்போர்ட் பண்ண, இப்போ BJP சப்போர்ட் பண்ணுது ஒன்று.
ம்.
எனக்கு ஒன்று சப்போர்ட் வேண்டான்னு சொல்லலாம்ல நீ. ஏ எதுக்கு இந்த டவுட்டு?
ஆனா அவங்க
நான் எனக்கு டவுட்டு கிடையாது விஜய் பற்றி.
ம். ம்.
பட் இஸ்லாமியர், கிறிஸ்தியர், தலித் எல்லாருக்கும் இருக்கும் இன்னைக்கு.
ம்.
ஏன்னா அவங்க பயத்தில் இருக்காங்க. நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். உங்களுக்கு அவரை சப்போர்ட் பண்ணணுன்னா விஜய் சொல்லணும்ல, நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணாலும் நான் உங்கள் சப்போர்ட் எடுத்துக்க மாட்டேன், நான் என்றைக்குமே மோடிக்கு எதிரின்னு சொல்லட்டுமே.
சொல்லுவாங்களா இருக்கும் சார்.
சொல்லட்டும் இல்லை சொல்லு.
அவங்க இன்னும் இரங்கலே தெரிவிக்கலையே!
எப்போ சொல்லு? அது அது உங்கள் ப்ராப்ளம்ங்க.
நடந்த ஒரு விஷயத்துக்கு இன்னும் அவங்க இரங்கலே தெரிவிக்கல.
எப்போ இரங்கல் சொல்லுவீங்க? எப்போ இரங்கல் சொல்லுவேன்?
அவங்க இரங்கல் சொல்லணும். அப்புறம் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சவங்களுக்கு எதிர்ப்பு சொல்லணும்.
எப்போ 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 ஊரில் பதினாறு நாளில் கருமாரியே முடிஞ்சிடும். எங்களுதில் பதிமூணு நாளில் எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
அவர் வீடியோ கால்ல கூப்ட்டு பேசுறாங்க.
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இது பாஸ் பாஸ் அப்பாயின்மெண்ட் அப்போ அனுமதி கொடுக்க மாட்டேன்னு ரிஜெக்ட் ஆயிருக்கா?
அங்க போய் பார்க்கிறதுக்கு அங்க போய் பார்க்கறதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அனுமதி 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 கேட்டிருக்காங்க.
ரிஜெக்ட் எதுக்கு அனுமதி கேட்கணும்? இப்போ ஒரு வீட்டில் சாவு வீட்டுக்கு போகிறதுக்கு நீ அனுமதி கேட்கணுமா?
சார். அவர் போனார்னா அடுத்தது கூட்டம் கூடும், அதுக்கான அனுமதி கேட்கணும்ல சார்.
அது ரைட்டு, நான் போகிறேன். ஏன்பா நீ போய் மீட்டிங் போட்டால் தான் கூட்டம் கூடும்.
விஜய் வந்தாலே அது நடக்கிறது தானே சார்.
கொஞ்சம் அப்போ சார் இதுக்கு போனார்ல, தூத்துக்குடி போனார்ல, கூட்டம் வந்ததா?
ம்.
தூத்துக்குடி இதுங்க சார், தூத்துக்கு நீங்கள் ஹைகோர்ட் ஜட்ஜை விடுங்க.
இப்போ ஹைகோர்ட்ல ஜட்ஜ் என்ன சொல்றாரு?
தூத்துக்குடியில் செத்து ஸ்டெர்லைட் ப்ரோக்ராமில் பதினேழு பதினெட்டு பேர் செத்தாங்க.
ம்.
விஜய் கரெக்டாக வீடு வீடாக போனார், கூட்டம் அடக்க முடியாமல் வந்ததா? பர்மிஷன் கேட்டு தான் விஜய் போனாரா? கள்ளக்குறிச்சியில் கரெக்டாக போனார், கூட்டம் அலமோட முடியாமல் வந்ததா? நீங்கள் ப்ரைவேட் விசிட்டில் உங்கள் தொண்டன் வீட்டுக்கு போனீங்கன்னா எதுக்கு பர்மிஷன் கேட்கணும்? யார்கிட்ட பூச்சாண்டி காட்டுறீங்க?
சார், இவ்வளவு பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம்
சரி, கள்ளக்குறிச்சியில் நீங்கள் உள்ளே போனீங்க, உங்களுக்கு பிரச்சனை ஆச்சா?
ம். ம்.
தூத்துக்குடியில் போனீங்க, பிரச்சனை ஆச்சா? நீங்கள் இறங்கி போக வேண்டியதானே, போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டுமே. என்ன நீங்கள் சொல்கிறீங்க?
ம்.
உள்ளே விடாமல் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவோம், அவ்வளோதானே. அரெஸ்ட் பண்ணு, ஜெயிலுக்கு போ. எல்லா அரசியல்வாதியும் ஜெயிலுக்கு போயிருக்கான்ல. ஜெயிலுக்கு போகாத பெரிய அரசியல்வாதி யார் இப்போ? ஜெயலலிதா ஜெயிலில் கொடியை இறக்கினது நம்மளுக்கு தெரியும், மாற்றினாங்க.
கார்ல இருந்த கொடியை மாத்துனாங்க.
அண்ணா ஜெ அண்ணா ஜெயிலுக்கு போனார், வைகோ ஜெயிலுக்கு போனார்.
ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி இருந்து ஜட்ஜ்மெண்ட் வந்தோடனே எல்லாருமே போயிருக்காங்க. எஸ்.
ஆ, அப்போ என்ன பயம் உனக்கு? நீ அப்போ என்ன பயம்? நீ போ, கரூரில் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் போலீஸ் கலெக்டர் நிறுத்தட்டும்.
பட்
நீ திருச்சியில் ஃப்ளைட்டில் இறங்கி அங்கே போயேன்.
சார் என்ன சார், ஒரு பக்கம் இளைஞர்கள் வரணும்ன்றீங்க.
அப்போ அரசியல் இதான் இது இளைஞரை பற்றி நம்ம இன்னொரு நாளைக்கு பேசுவோம். இன்றைக்கி இளைஞரை பற்றி பேசுறது நீ கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க இஷ்யூவை.
ம்.
இப்போ விஜய் பண்ணுறதுல நான் கேள்வி ரெண்டு தான் கேட்குறேன்.
ம்.
ஒன்றா ரெஸ்ட்ரைனிங் ஆர்டர் இருக்கா? இல்லை. எதுக்கு நீ பர்மிஷன் கேட்குற? நீ போ அங்கே, உன்னை அரெஸ்ட் பண்ணால் ஜெயிலுக்கு போ, ஒரு நாளில் விட்டுருவான்ல. உள்ளே வராத டிஸ்ட்ரிக்ட்லன்னு நிறுத்த முடியும், அவ்வளோ தானே பண்ண முடியும். திருச்சி ஏர்போர்ட்டில் உன்னை டீட்டெயின் பண்ண முடியும்.
பண்ண முடியும். அதான்
உலகம் ஃபுல்லாக நியூஸ் ஆகிடுமேப்பா. அட்வான்டேஜ் விஜய் தானே. அவ ஆ பயந்தான் அரசியல் பண்ண முடியாது.
பயப்படுறாங்களா சார்? பயப்படுறாங்களா, பிளான் பண்றாங்களா சார்?
அதெல்லாம் அதே மாதிரி உண்மையை உரக்கி சொல்லணும். நான் இன்றைக்கி நீங்கள் சொல்கிறதுக்கு மக்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சு. யூடியூப்பில் பல பேர் பேசுகிறாங்க, விஜய் சிக்கிட்டாருன்னு பல பேர் சீனியர் ஜேர்னலிஸ்ட் பேசுகிறாங்க.
ம்.
ஆன்டி டிஎம்கேயாக இருக்கிற சீனியர் ஜேர்னலிஸ்ட் பேசுகிறாங்க.
ம்.
என்ன பேசுகிறாங்க? விஜயை ட்ராப் பண்ணுறாங்கன்னு. அது நீங்களும் பார்த்துருக்கீங்க, நானும் பார்த்துருக்கேன். They are known anti D M K. அப்போது இந்த சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் யூடியூப்பில் போட்டு லட்சம் பேர் பார்த்துட்டான்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? நீ எனக்கு உதவி பண்ணு, ஓகே, இருந்தாலும் நான் உன் கொள்கையை எதிரி, நான் மோடியை எதிர்ப்பேன் சொல்ல சொல்ல. ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கான்? ஸ்டேட் ஹைவே நேஷ்னல் அப்புறம் அப்போ எங்கே முடித்தாங்க?
விஜய் வந்தாலே அது மாநாடு தான் முடிச்சிட்டாங்க.
கள்ளக்குறிச்சியில் மாநாடு இருந்ததா?
நான் இன்றைக்கி சொல்கிறது, நீங்கள் கொள்கை எதிரி ஃபேசிஸ்ட்க்கு அகேன்ஸ்ட்டுன்னு சொன்னீங்க, மைனாரிட்டிஸை ப்ரொடெக்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க.
ம். ம்.
இன்றைக்கி அவங்க உங்கள் சப்போர்ட்டுக்காக பார்லிமெண்ட்டில், ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் நிற்கிறாங்க. இது மாதிரி காலத்தில் நான் இன்னும் அவங்களுக்கு அகேன்ஸ்ட்டுன்னு சொல்லி நீ கிளாரிஃபை பண்ண வேண்டியது உங்கள் டியூட்டி.
இப்போ ஒரு கட்சி கூட இவர் ஒரு கூட்டணியில இருக்காரு, இருந்திருந்தாரு அப்படின்னா இந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாம தப்பிச்சிருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, பிரச்சனையே கிடையாது.
ம்.
இவர் அன்றைக்கே நான் தப்புன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருந்தாருன்னா அது பிரச்சனையே கிடையாது. ஆயிடுச்சு, தப்பாயிடுச்சு, எங்கள் ஆளுங்க பண்ணிட்டாங்க, நான் வரேன், சரண்டர் ஆகிறேன், என்னை தூக்கி ஜெயிலில் வை, அவ்வளோதான்.
ம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.